எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் கர்ணா. இப்போ எங்கே இருக்குன்னா அரக்கோணம், அரக்கோணம் பக்கத்தில் இருக்க தக்கோல கிராமம் ஜலநாதேஸ்வரர் திருக்கோயிலுக்கு வந்திருக்க சிவன் கோயிலுக்கு. இங்கே வந்து சிவன் கோயிலுக்குள்ளே வந்து அவரை வந்து இன்றைக்கி குரு பகவான் இங்கே வேலக்கிழமை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். நீங்களும் வந்து அவரோட இன்னும் கிடைச்ச பாக்கியம் நீங்களும் வந்து பாருங்கள் குரு பகவான். இது வந்து குரு ஸ்தலத்தில் வந்து மூணாவது பரிகார ஸ்தலம். தக்கோல கிராமத்தில் இருக்குங்க. இது சென்னை பக்கத்திலே இருக்குது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம்.
घोरघोरेभ्यो घोरघोरधेभ्यः सर्वेभ्यः सर्वसर्वेभ्यो नमस्ते अस्तु रुद्ररूपेभ्यः योग दक्षिणामूर्ति சுவாமினே நமஹ.
ஜலநாதீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோவிலோட உங்களுக்கு வந்து அற்புதத்தை இவர் வந்து குரு பகவானுக்கு மூணாவது ஸ்தலத்தில் அற்புதத்தை வந்து இவர் சொல்லியிருக்காங்க.
விசேஷமான இந்த ஸ்தலம் கிரிராஜ கன்னிகாம்பாள் சமேத ஜலநாதேஸ்வரர்னு சுவாமியுடைய திருநாமம். இந்த கோயிலில் விசேஷமாக சுவாமி தீண்டா திருமேனின்னு பேர். எல்லா கோயிலும் சுவாமிக்கு பண்ணுறா போல் சுவாமிக்கு அந்த லிங்கத்துக்கு தொட்டு எண்ணெய் சாத்துறது சந்தனம் சாத்துறதுலாம் கிடையாது. சுவாமி வந்து தட்சிணாயன் உத்தராயண காலத்தில் நிறம் மாறக்கூடிய லிங்கம், வெண்மை செம்மையாக மாறக்கூடிய லிங்கம். பெரிய இந்த அஸ்வமேத யாகம் பண்ணுறார் தக்ஷ பிரஜாபதி. இந்த யாகத்துக்கு சுவாமிக்கு அழைப்பு இல்லை. சுவாமியுடைய உத்தரவுலாம் அம்பாள் போய் கலந்துக்கிறா. இந்த யாகத்தை வந்து பூர்த்தி பண்ணாமல் அங்கே அழிச்சிட்டு சுவாமியோடைய அவிர்வாகம் கேட்குறா, கொடுக்கப்படலை. உடனே அந்த யாகத்தை அழிச்சிட்டு சுவாமி கிட்ட வந்து இங்கே மன்னிப்பு கேட்குற அம்பாள். இங்கே இந்த கோயில் பக்கத்தில் குசஸ்தலை ஆறுன்னு இருக்குது. இந்த ஆத்தங்கரையில் என்னை லிங்கமாக பிடிச்சி பூஜை பண்ணுன்ட்டு சுவாமி சொல்கிறார். உடனே அம்பாள் ஆற்றுல வந்து இந்த லிங்கத்தை பிடிச்சி பூஜை பண்ணுறார். க கரபுரண்டு வெள்ளம் வருது. அப்போது இப்போ பண்ணுற பூஜை எங்கே சுவாமி ஏற்றுக்க மாட்டார்னு கட்டி அணைச்சி இங்கே ஊடல் பண்ணுவார். இந்த கட்டி அணைத்த மார்பு தழும்பு சுற்றி வெடிப்பாக இருக்கும் லிங்கத்தில். போல் தட்சிணாமூர்த்தி மூணாஸ்தலம் முதல் ஆலங்குடி, ரெண்டாவது மாயவரம், மூணாவது தக்கோலம். எல்லா கோவிலில் இல்லாத ஒரு சிறப்பு இங்கே அபூர்வ திருக்கோலத்தில் தட்சிணாமூர்த்தி இருப்பார். ஒரு கா எல்லா கோவிலும் தட்சிணாமூர்த்தி கால் மேலே கால் போட்டுன்னு இருப்பார். இங்கே காலை தொங்க விட்டு முட்கடி ஆசனம் சொல்லக்கூடிய ஆசனத்தில் தட்சிணாமூர்த்தி இருப்பார். அதுபோல் தலையை சாய்த்த திருக்கோலம், தலையை சாய்த்த திருக்கோலத்தில் இடது காதில் குண்டலம் இருக்கும், வலது காதில் குண்டலம் இருக்காது. குறை தீர்க்கும் கோலத்தில் யோகத்தில் இங்கே தட்சிணாமூர்த்தி இருக்கார். அதே போல் பாதத்துக்கு கீழே சனகாதி முனிவர்கள் நாலு பேர் இருப்பான். இங்கே சாப விமோசனம் பெற்று ரெண்டு மானாவும் ரெண்டு நாகமாவும் ஒரு மானாவும் கீழே இருப்பாள். அதுபோல் அம்பாள் வடக்கு பார்த்த சன்னதி கிரிராஜ கன்னிகாம்பாள் பேர்.
திருப்பங்கி நிலை, அதாவது தலையை சாய்ச்சின்னு இருப்பா, இடுப்பை வளைச்சின்னு இருப்பா. அதுபோல் மகாவிஷ்ணு கையில் வந்து பிரயோக சக்கரம், தக்கோலத்தில் போர் நடந்ததுக்கான ஆதாரம் மகாவிஷ்ணு கையில் அந்த சக்கரம், பிரயோக சக்கரம் இருக்கும். தக்ஷ பிரஜாபதி வந்து இங்கே சுவாமி கிட்ட மன்னிப்பு கேட்குறார், நான் பண்ணது தப்பு தான், என்னை ஏற்றுங்கோன்ட்டு. உடனே அவருடைய தலையை வீரபத்ரா மாதிரி தலையை வெட்டிடுறார். உடனே சமகம்னு ஒரு வேத மந்திரம், லோகெல்லாம் க்ஷேமமாக இருக்கணும்னு சொல்லி இந்த வேத மந்திரத்தை தக்ஷ இங்கே வந்து கோவிலை வந்து பாராயணம் பண்ணுறார். இந்த பஞ்சகோஷ்டத்தில் எல்லா சுவாமியுமே வந்து உட்கார வச்சு பூஜை பண்ணுன்றார். எல்லா சுவாமியும் உட்கார வச்சு நர்த்த விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்கை எல்லாம் உட்கார வச்சு, அதாவது கா காலை வந்து மடிச்சுட்டு இருக்கக்கூடிய அபூர்வ கோலத்தில் இருப்போம். போல் இங்கே அம்பாளுக்கு தான் முதல்ல பூஜை. அம்பாள் சுவாமிக்கு பூஜை பண்ணதால் அம்பாளுக்கு தான் இங்கே முதல்ல பூஜை. தட்சிணாமூர்த்திக்கு மூணாவது ஸ்தலம் இது.
ஓகே மக்களே, நன்றி.